இரத்தத்தின் இரத்தமான உடன்பிறப்புகளே, இந்த விழா மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற திரையுலக பிரமுகர்களே, மதிப்பிற்குரிய திரு சைதை துரைசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியை பற்றியும் இந்த திரைப்படத்தினுடைய சிறப்பை பற்றியும் மக்களுக்கு இன்னும் அழகாக எடுத்துச் செல்லவிருக்கின்ற ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவரையும் வருக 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 என்று வரவேற்கின்றேன். இந்த இனிய நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு மூல காரணம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்ற அந்த மந்திர சொல் மட்டுமே என்பதை இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த விழா மேடையில் இருக்கின்ற எல்லோருமே எவ்வளவு பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருப்பவர்கள் அப்படின்றது எல்லாருக்கும் நல்லா தெரியும். இவங்களாலெல்லாம் ஒரு மணி நேரத்தை கூட ஒரு நிகழ்ச்சிக்கு ஸ்பேர் பண்ண முடியாத அளவுக்கு எல்லோருமே பரபரப்பாக இருக்கவங்க. அன்பிற்குரிய நண்பர் சரத்குமார் அவர்கள் தமிழ், தெலுங்கு, மலையாளம் என்று பல மொழிகளில் நடித்து கொண்டிருக்கின்றவர். செல்வி லதா அவர்கள் அந்த காலகட்டத்திலிருந்து இந்த பார்த்தீங்க, இந்த பாடல் என்ன அழகான தோற்றம், என்ன ஒரு நடனம், என்ன நடிப்பு. அவங்க இன்றைக்கும் தொலைக்காட்சி தொடரிலே பரபரப்பாக நடித்து கொண்டிருப்பவர்கள். சைதை துரைசாமி அவர்களை பற்றி சொல்ல வேணாம், 24 மணி நேரம் போதாதவருக்கு அந்த அளவுக்கு பரபரப்பாக இருப்பார். ஒரு பக்கம் கலைப்பணி, இன்னொரு பக்கம் இன்னொரு சமூக பணி, இப்படி பரபரப்பாக இயங்குவார் அவர். பிரமிட் நடராஜனுக்கு பல முகங்கள், ஒரு பக்கம் நடிகர், ஒரு பக்கம் தயாரிப்பாளர், இன்னொரு பக்கம் இப்போ ஹோட்டலியர். அருமையான மெஸ்ஸை நடத்திட்டு உணவளிப்பு. எம்ஜிஆருக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா மற்றவர்களுக்கு உணவளிப்பது, அதை செய்து கொண்டிருப்பவர் இப்போ எம்ஜிஆர். மயில்சாமிக்கு மூச்சு காத்தே எம்ஜிஆர் தான். எம்ஜிஆருடைய பரம பக்தன் என்று சொல்லலாம் நம்ம முத்து. அவங்க வந்த உடனே என்ன பண்ணான்னு பார்த்தீங்க நீங்கள், புரட்சி தலைவரை பற்றி பேசினாவே கண்ணு கலங்குவோம் அவருக்கு. அவரை நான் சாய் விசித்ரா நிகழ்ச்சிக்காக என்னுடைய டூரிங் டாக்ஸில் பேட்டி கண்டேன். அந்த பேட்டியை பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணாத திரையுலக பிரபலங்களே இல்லைன்னு சொல்லலாம். இவ்வளவு உண்மையாக ஒரு மனிதன் இருக்க முடியுமா அப்படின்னு எல்லாருமே என்கிட்ட பேசினாங்க. அந்த அளவுக்கு எம்ஜிஆருக்கு முழுக்க முழுக்க விசுவாசமான ஒரு தொண்டர்னா அது திரு முத்து அவர்கள். இந்த விழா வந்து மிக குறுகிய காலத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட விழா. அதிகபட்சம் ஒரு வாரம் தான் இருக்கும். இவங்க எல்லாரையும் நான் நேரில் கூட போய் பார்த்து அழைக்கலை, தொலைபேசி மூலம்தான் அழைத்தேன். ஆனாலும் அதுக்கு மரியாதை அளித்து இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா அதற்கு பின்னாலே இருக்கிற பேர் எம்ஜிஆர், அதுதான் முக்கியம். எம்ஜிஆர் இருக்காரு, அவர் ஒரு மிகப்பெரிய காந்தம்.
திரையுலக ரசிகர்கள் மட்டும் இல்லை, மொத்த தமிழ்நாட்டு மக்களையும் ஈர்க்கக்கூடிய ஒரு காந்தம் எம்ஜிஆர் என்பது நாம் எல்லோரும் அறிந்த விஷயம். அப்படிப்பட்ட ஒரு அன்பிற்குரிய தலைவரான அவரோடு மிக நெருக்கமாக பழகின்ற வாய்ப்பையெல்லாம் பெற்றவன் நான். இந்த விழாக்கை வந்து நீங்கள் எல்லோரும் வந்து சிறப்பித்திருப்பது எனக்கு வந்து மிக்க மகிழ்ச்சி. பல ஊர்கள்லேருந்து எம்ஜிஆர் ரசிகர்கள் வந்திருக்கீங்க. காலையில் வந்து நான் பார்த்தா எனக்கே ஆச்சரியம். ஒரு பக்கம் பேனர் கட்டுறாங்க, ஒரு பக்கம் பட்டாசு வெடிக்கிறாங்க, ஒரு பக்கம் பூந்தி தராங்க. இன்றுள்ள இளம் கதாநாயகர்கள் கூட இதெல்லாம் அவர்களாக முன் வந்து செய்வார்களான்னு தெரியல. இதுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி கூப்பிடணும், அப்பா நீ வந்து பூந்தி கொடுக்கணும், நீ பட்டாசு வெடிக்கணும்னு கூப்பிடணும். இன்னைக்கு யார் இருக்காங்க அதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு எம்ஜிஆருக்கு? அதாவது மக்கள் வந்து அவர் மறைந்து எத்தனையோ ஆண்டுகளாகிவிட்டன, ஆனாலும் அவர் மறையவில்லை, உங்களுடைய மனங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை இன்னைக்கு நீங்கள் நிரூபிச்சிட்டீங்க. உங்கள் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.